வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப ஹவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம்புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு முற்றிலும் மாறுபட்ட தலைப்பு. பெரும்பாலான மக்களுடைய மனதில் ஏற்படக்கூடிய ரகசிய கேள்விகள், மாறுபட்ட கேள்விகள், அதற்கான துல்லியமான பதில்களை தொகுத்து வழங்குவதன் நோக்கத்தில் இந்த காணொலி உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். இதுல பல யூடியூப் சமூக வலைத்தளங்கள்ல, அதே மாதிரி பல தொலைக்காட்சிகள்ல ராசியின் அடிப்படையில பல பேர் வந்து பேசியிருப்பாங்க. ஆனால் இதுவரை எங்கேயுமே வராத முற்றிலும் மாறுபட்ட கோணங்களில் ஒவ்வொரு துல்லியமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமான பதில்களுடன் உங்களை சந்திக்கணும் அப்படிங்கிற வகையில தான் இந்த வீடியோவெல்லாம் நாங்கள் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். அந்த வகையில இன்னைக்கு முதலாவதாக வரக்கூடிய கேள்வி, பல பேருடைய பெரும்பாலான மக்கள் மனசுல இருக்கக்கூடிய கேள்வி, தற்போதைய தசாபுக்தி காலம் என்னுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது? இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த தசாபுக்தி அப்படின்னு வரும்போது முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது லக்னம், அதோடைய அடிப்படையில தான் தசாபுக்தி வரும். ராசி அப்படிங்கிறது சந்திரன் அடிப்படையில வரக்கூடியது. அந்த ராசி வந்து சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த பயிற்சிகள் அடிப்படையில அதெல்லாம் எப்படி வருதுன்னா ராசியுடைய ஒரு அடிப்படையில வரக்கூடியது. இந்த தசாபுக்தி வந்து லக்னம். ராசி என்பது நம்முடைய உடலை குறிப்பதாகும், லக்னம் என்பது நம்முடைய உயிரை குறிப்பதாகும். அப்போ தசாபுக்தி அப்படின்னு பேசினாலே லக்னத்துடைய அடிப்படையில வரக்கூடியது. வந்தாலும் கூட இந்த ஆரம்ப தசைன்னு ஒண்ணு இருக்கு. நம்ம எந்த ராசியில் பிறக்கிறோமோ, எந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறோமோ, அந்த நட்சத்திரத்துடைய அதிபதியுடைய திசைதான் நம்ம பிறக்கும் போது ஆரம்பிக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப சிம்ம ராசி அப்படின்னு எடுத்தோம்னா 3 நட்சத்திரங்கள் வரும். மகம், பூரம், உத்திரம். இப்ப சிம்ம ராசியில வரக்கூடிய 3 நட்சத்திரங்களுடைய அதிபதிகள்லாம் யாரு? மகம் கேது, பூரம் சுக்கிரன், உத்திரம் சூரியன். அப்ப சிம்ம ராசியில கேது, சுக்கிரன், சூரியன் இவர்களுடைய நட்சத்திரங்கள் இருக்கு. இப்ப சிம்ம ராசியில ஒருத்தர் பிறக்கிறாங்க, வேற லக்னமா இருக்கலாம், ஆனா சிம்ம ராசியில பிறக்கிறாங்க. அந்த ராசியில பிறக்கக்கூடியவங்களுக்கு ஒண்ணு கேது திசையில பிறப்பாங்க, அல்லது சுக்கிர திசையில பிறப்பாங்க, அல்லது சூரிய திசையில பிறப்பாங்க. அப்ப கேது திசையில ஒருத்தர் பிறக்கிறாங்க அப்படின்னா எம்மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது ஒரு சிம்ம ராசி ஒரு எடுத்துக்காட்டுக்கு. இப்போ உங்களுடைய ராசிக்கு நீங்க எந்த ராசியில பிறந்திருக்கீங்க, எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, அதோடைய பலன்கள் துல்லியமாக உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல ஆன்லைன்ல எங்களை தொடர்பு கொண்டு துல்லியமா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை வச்சு உங்களுக்கான மிக துல்லியமான பலன்களை நீங்க கேட்டறியலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்காக சிம்ம ராசியை பத்தி நம்ம பேசுறோம். இப்போ சிம்ம ராசிக்காரர்கள் நம்ம கேது திசையில பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் மகம் நட்சத்திரத்துல பிறந்தா வருது. அப்ப கேது திசையில பிறந்த என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கேது பகவான் வந்து ஞானகாரகன். இப்ப மக நட்சத்திரத்துல பிறக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இயற்கையிலேயே ஞானம் என்பது இருக்கும். மிகப்பெரிய அளவில் தெய்வ வழிபாடு, தெய்வ நம்பிக்கை, ஆன்மீகத்துல ஈடுபாடு இதெல்லாம் இருக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்டு ஒரு 5-6 வயசுக்கு கேது திசை இருக்கு அப்படின்னா அந்த திசைக்குள்ளார ஏதோ ஒரு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட குழந்தையிலேயே அந்த இது இருக்கும், மறுபடியும் அது சரியாயிடும்பாங்க. அதுவே சுக்கிர திசை, அதாவது பூர நட்சத்திரத்துல சிம்மராசியில ஒருத்தர் பிறக்கிறாங்க அப்படின்னா சுக்கிர திசை ஆரம்பமாகும். இப்ப dasa bukti palangal என்ன நம்ம அதை இப்ப சொன்னோம். dasa bukti palangal தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில 75 முதல் 80% ஆதிக்கத்தை செலுத்தும். அதாவது ராசியில எந்த நட்சத்திரம் அதுதான் தசாபுக்தியுடைய ஆரம்பம். அதை வைத்துதான் என்னதான் அதை வைத்து இருந்தாலும், என்னதான் தசாபுக்திகள் ராசியை வைத்து அடிப்படையில் இந்த ராசியை வைத்து தசாபுக்திகள் இதெல்லாம் வரும்னு சொன்னாலும், லக்னம், லக்னாதிபதி இவருடைய சக்தி எல்லாத்தையும் விட டாப் கிளாஸ்ல இருக்கும், நம்பர் 1 பொசிஷன் பெறும். இப்போ உன்னிப்பா நம்ம கவனிக்க வேண்டியது தசாபுக்தி. நான் சொன்னேன் திருப்பியும், லக்னத்தின் பால் தசாபுக்தி ஆரம்பமாகும்னு சொன்னேன். லக்னத்தின் பால் லக்னாதிபதி தீர்மானமாகும். ஆனால் ராசியின் பால் தான் தசாபுக்தி வரும். அது பிறப்பு ஜாதகத்திலேயே நட்சத்திரத்தை வைத்து தசாபுக்திகள் உருவாக்கப்படுகின்றன. தசாபுக்தி என்பது எப்பவுமே நம்ம கோச்சார ரீதியா பிரிக்கிறது. தசாபுக்தியை தனித்தனியா தான் பிரிக்கணும். கோச்சாரம் என்பதும் ராசியின் அடிப்படையில் வந்தாலும், தசாபுக்தி என்பதும் ராசியில் இருக்கிற நட்சத்திரத்தின் அடிப்படையில் தொடங்கினாலும் லக்னமே தசாபுக்திக்கு பெரிதும் உதவும் அப்படிங்கிறது உள்ள இருக்கக்கூடிய சூட்சமம். இப்போ ஒரு மனிதனுக்கு என்ன நடக்கும் வாழ்க்கையில அப்படின்னா, 80% வாழ்க்கையில நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகள் தசாபுக்தியை வச்சு நடக்கும். 20% கோச்சார ரீதியான பெயர்ச்சிகளை வைத்து நடக்கும். சனி பகவானுடைய பயிற்சி மாத்திரம் இதுல விதிவிலக்கு. விதிகளுக்கெல்லாம் விதிவிலக்கு இருக்கு. இப்போ ஒரு சிம்ம ராசியை எடுத்துக்கிட்டோம். இப்போ அவங்க பிறக்கக்கூடிய நட்சத்திரம்லாம் எடுத்துட்டோம். மக நட்சத்திரத்துல பிறக்கக்கூடியவர்களுக்கு தசாபுக்தி எந்த மாதிரியான பலன்களை செய்யுங்கிறத பத்தி 2 பாயிண்ட் பார்த்தோம். பூர நட்சத்திரத்துல பிறக்கவங்களுக்கு குட்டி சுக்கிர திசை அப்படிங்கிறது வரும் சிம்ம ராசியில. இந்த பூர நட்சத்திரத்துல சிம்ம ராசியில பிறக்கக்கூடிய நண்பர்களுக்கு சிறு வயதில் தாய் தந்தையை துரதிருஷ்டவசமாக அவர்களை பிரியக்கூடிய தன்மைகள் ஏற்படலாம், வாய்ப்பு இருக்கு. அல்லது ரொம்ப ரேர் அக்கேஷன்ஸ்ல தாய் தந்தையை இழக்கக்கூடிய தன்மைகளும் இருக்கு. இருந்தாலும் இந்த குட்டி சுக்கிர திசை, சைல்டுஹுட் அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தை வாழ்க்கை, இந்த நேரத்துல குழந்தை பருவத்தை மிக சிரமங்களை அவங்களுக்கு கொடுக்குறது. ஒரு ஒரு கல்விக்கான விஷயங்களை படிக்கிறதுக்குள்ளேயும் ஸ்ட்ரகிள், ஒரு ஒரு நிரந்தர நார்மலான ஒரு குழந்தைக்கு கிடைக்க வேண்டிய பாதுகாப்பு, சந்தோஷம், அதற்கு கிடைக்க வேண்டிய அன்பு, ஆதரவு, இதெல்லாம் கூட சில சமயங்களில் அல்லது பல சமயங்களில் மறுக்கப்படுகிறது. ஆனால் கொஞ்சம் வாழ்க்கை நகர்ந்து போய் ஒரு 25-30 வருஷத்துக்கு பிறகு இதே பூர நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசி அதிபர்களுக்கு வாழ்க்கை வந்து அப்படியே வந்து எக்ஸ்ப்ளோர்ட் ஆன மாதிரி திடீர்னு ஒரு மாற்றம், ஜாக்பாட், திருப்பு முனைகள் வந்து பெரிய பதவிகளில் பணக்காரர்களாக, மிகுந்த செல்வந்தர்களாக மாறக்கூடிய யோகங்களும் ஏற்படுகிறது. அதே மாதிரி உத்தர நட்சத்திரம், இந்த உத்தர நட்சத்திரத்துல பிறந்த சிம்மராசி என்பவர்களுக்கு சூரிய திசை வந்து தொடங்கும். இந்த உத்தர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குறிப்பா அதாவது 1ஆம் பாதம் உத்தர நட்சத்திரத்தோட சிம்மராசி முடியும். இந்த உத்தர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சிம்மராசி அதிபர்களுக்கு ஆரம்பத்திலேயே தந்தையாருடைய ஆதிக்கம், தன்னுடைய அப்பாவுடைய லெகசின்னு சொல்லுவாங்க. இவர் பிறக்கும் போதே வந்து இவங்க அப்பா வந்து பெரிய ஆளா இருப்பார், பெரிய பதவிகள்ல இருக்கலாம், அந்த சமூகத்துல மிகப்பெரிய ஒரு அந்தஸ்துல இருக்கலாம், பெரிய செல்வந்தராக இருக்கலாம், அல்லது பாரம்பரியம் மிக்க குடும்பத்துல கூட பிறக்கலாம். இந்த உத்தர நட்சத்திரம் சில சமயங்களில் மட்டும்தான் ஃபெயில் ஆகும், 90% சக்சஸ் ஆகும். இந்த உத்தர நட்சத்திரம் ஒரு எடுத்துக்காட்டுக்கு நிறைய பேர் சொல்லலாம். நம்ம வந்து ஒரு தெய்வ அவதாரத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு இந்த உத்தர நட்சத்திரம் இருக்கு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு அந்த அவதாரத்தில் பிறந்தவருக்கு மிகப்பெரிய செல்வந்தர், ஒரு ராஜாக்கே மகனாக பிறக்கக்கூடிய யோகங்கள்லாம் இருந்திருக்கு. அப்போ தசாபுக்தி என்பது ஒரு என்னுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான தாக்கத்தை செலுத்துகிறது அப்படின்னா பெரிய தாக்கம். தசாபுக்தி தான் உங்களுடைய இன்ஜின் மாதிரி, கோச்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய பெட்ரோல் மாதிரி அப்படின்னு நம்ம உறுதியா சொல்ல முடியும். அதற்கு உதாரணத்துக்கு தான் சிம்ம ராசியை சொன்னோம். மற்ற ராசிகள் உங்களுக்கான தசாபுக்திகள் பலன்கள், உங்க பிறப்பு ஜாதகத்துக்கான பலன்களை அறிய வேண்டும்னா நீங்க கூட கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு பேசலாம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்து, உங்களுக்கு இன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தியை பார்த்து உங்களுக்கு எக்ஸாக்டா ஃபியூச்சர்ல என்ன நடக்க போகிறது, எதை எதிர்பார்க்கலாம், எப்படி நம்ம சக்சஸ்ஃபுல்லா நம்மளுடைய வாழ்க்கையில முடிவுகளை மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம கண்டிப்பா துல்லியமாக கணித்து தர முடியும். அடுத்த கேள்வி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய ஜாதகத்துல கால சர்ப தோஷம், மாங்கல்ய தோஷம் இதெல்லாம் இருக்கா? அப்படி இருந்தா அதற்கான சரியான பரிகாரம் ஏதாவது செய்ய முடியுமா? இதுல ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்றோம். தோஷங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா ஜோதிஷ சாஸ்திரத்துல பல தோஷங்கள் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான தோஷங்கள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது கால சர்ப தோஷம் மற்றும் மாங்கல்ய தோஷம். கால சர்ப தோஷம் எப்படி ஏற்படுது அப்படின்னா, லக்னத்துல முதல் புள்ளி லக்னம், 2 அப்படிங்கிற வீடு, 4 7 8 அப்படிங்கிற வீடு, இந்த வீடுகள்ல ராகு பகவான் இருக்கும்போது அது கால சர்ப தோஷமா நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி அமைப்புகள்ல இப்போ 1 2 4 7 8 1 2 4 7 8 இந்த வீடுகள்ல ராகு இருந்துட்டாலே அது தோஷமா அப்படின்னா அது அப்படி அல்ல. அதாவது இந்த வீடுகள்ல இருக்கக்கூடிய ராகு குரு பார்வை பெற்றுவிட்டாலோ அல்லது சுபகிரக தொடர்புகள் சுக்கிரனுடைய இணைவு பெற்றுவிட்டாலோ, இந்த ராகுக்கு வீடு கொடுத்த அதாவது ஸ்தானம் கொடுத்த கிரகம் ஆட்சி உச்சம் ஆயிட்டாலோ வக்ர நீச்சம் ஆயிட்டாலோ இந்த காலசர்ப தோஷம்ங்கிறது இல்லாமையே போயிடுது. தோஷ நிவர்த்தி என்பது இயற்கையிலேயே கிடைக்குது. இந்த காலசர்ப தோஷம் இந்த மாதிரி இருக்கு. அதே சமயம் மாங்கல்ய தோஷம் அப்படின்னு முற்றிலுமா நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்கிறோம். மாங்கல்ய தோஷம் வந்து ரொம்ப விரிவாக பேசப்படுது. எல்லாரும் பயப்படுற வகையில அந்த தோஷத்தை பார்க்கிறாங்க. இந்த மாங்கல்ய தோஷமானது பெண்களுக்கான தோஷம் அப்படின்னு நம்ம சொல்றோம். பெண்களுக்கு தான் மாங்கல்யம் அப்படின்னு சொல்றோம். இந்த மாங்கல்ய தோஷமானது முற்றிலும் எப்படின்னா, ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல லக்ன புள்ளி இருக்கிறதுல இருந்து சரியாக 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், அந்த பெண்ணுடைய 8ஆம் இடம், அந்த இடத்துல பாவ கிரகங்கள் தொடர்பு கொள்ளும் போது அதை மாங்கல்ய தோஷம்னு நம்ம சொல்றோம். ஒரு உதாரணத்துக்கு ராகுவோ கேதுவோ செவ்வாயோ அந்த இடத்துல சனியோ ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல இருந்தால் சனி செவ்வாய் ராகு கேது போன்ற பாவ கிரகங்கள் ஒரு பெண்ணின் லக்னத்தின் 8ஆம் இடத்தில் சம்பந்தப்படும் பொழுது மாங்கல்ய தோஷம் சொல்றோம். இதுவும் முற்றிலும் உண்மை அல்ல. இந்த 8ஆம் இடத்தில் இந்த பாவகிரகங்கள் இருந்தாலும் கூட அந்த 8ஆம் இடத்தோடு சுபகிரக பார்வை, குரு பார்வை, சுக்கிரனுடைய இணைவு, தனித்த புதனுடைய பார்வை, இப்படி சுபகிரகங்களுடைய தொடர்பெல்லாம் இருக்கும் பொழுதும் அந்த 8ஆம் இட ஸ்தானம் கொடுத்த கிரகம் ஆட்சி உச்ச வக்ர நீச்சம் அடையும் பொழுதும் இந்த மாங்கல்ய தோஷம் தவிடு பொடியாகிறது. இந்த மேஷம் மற்றும் சிம்ம ராசிகளுக்கு அந்த ஒரு சில சந்தர்ப்பங்கள் எப்படி இருக்கும் உதாரணத்துக்கு பார்த்தோம். இது உதாரணமே. மற்ற ராசிகளுக்கு இது சம்பந்தப்பட்ட கேள்விகள் இருக்கு அப்படின்னா நீங்க வாட்ஸ்அப்ல எங்களை தொடர்பு கொண்டு பேசும்போது உங்களுக்கான பிறப்பு ஜாதகத்தை பார்த்து துல்லியமான பலன்களை சொல்ல முடியும்.
இந்த எபிசோட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். அடுத்து வரக்கூடிய வீடியோஸ்ல இன்னும் சிறப்பான கேள்விகளுடன் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.